ஸ்ரீ சிவசூர்யா ஜோதிட வித்யாலயம் வழங்கும் காலச்சக்கரம். நான் சிவசூர்யா செந்தில்குமார். இந்த பதிவு கோவில் நகரம் கும்பகோணத்திலிருந்து உங்களுக்காக. இந்த பதிவு கார்த்திகை மாதத்துக்கான பதிவு. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, கார்த்திகை மாதத்தின் சிறப்பு என்னென்ன அப்படின்றத பார்ப்போம். அதே போல் இந்த ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போடுறாங்கல்ல, அவங்கெல்லாம் கரெக்டாக கார்த்திகை 1ஆம் தேதி கண்டிப்பாக மாலை போட்டால் அதற்கான பலன் பல மடங்கு உண்டு. அதுக்கான விஷயம் என்னென்னு சொல்கிறேன். இந்த பதிவை முழுமையாக பாருங்கள். ஏன்னா நாளைக்கு கார்த்திகை 1, அதனால் இந்த ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போடுறவங்களுக்கு இந்த பதிவில் முதல்ல அவங்களுக்கான விஷயத்தை சொல்லிடுவோம். அப்போ தான் அவங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஐயப்ப பக்தர்கள் எல்லோரும் கார்த்திகை மாதத்துக்கு முன்னாடியே போட்டுறாங்க. ஏன்னா கார்த்திகை பிறந்த உடனே சில பேர் கார்த்திகை 3ஆம் தேதி 4ஆம் தேதி இப்படி போடுறாங்க. ஆனால் அந்த கார்த்திகை மாதம் 1ஆம் தேதி தான் போடணும் அப்படின்ற ஒரு ரூல் எதனால் இருக்குது அப்படின்னா,
நீங்கள் இந்த கார்த்திகை மாதம் மாலை போடுறதுல உங்களோட கஷ்டங்கள்லாம் தீருது அப்படின்னா அது ஒரு பக்கம். அதே நேரத்தில் இந்த கார்த்திகை மாதம் 1ஆம் தேதியிலேருந்து கார்த்திகை 30ஆம் தேதி வரைக்கும் எதுக்காக மாலை போட்டவங்கெல்லாம் காலையில் சூரிய உதயத்துக்கு முன்னாடி குளிக்கணும், சாயந்தரம் சூரிய அஸ்தமனத்துக்கு அப்புறம் குளிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்கன்னு தெரியுமா உங்களுக்கு? தெரியாதவங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை, இந்த பதிவில் அது தெரிஞ்சுங்க. சிவபெருமான் ஒரு வாக்கு கொடுத்துருக்காரு. அது என்ன வாக்குனா, இந்த கார்த்திகை மாதத்தில் சூரிய உதயத்துக்கு முன்னாடி யாரெல்லாம் குளிச்சுட்டு மாலை போட்டவங்க தான் அப்படின்னு இல்லை, யார் வேணாலும் கார்த்திகை 1ஆம் தேதி, கார்த்திகை 1லேருந்து கார்த்திகை 30 வரைக்கும் அவங்களுக்கு இந்த பலாபலன் உண்டு. கார்த்திகை 1ஆம் தேதியிலேருந்து 30ஆம் தேதி வரைக்கும் யாரெல்லாம் மாலை போட்டாலும் சரி போடலனாலும் சரி, அவங்கெல்லாம் காலைல சூரிய உதயத்துக்கு முன்னாடி குளிச்சிடணும், ஸ்நானம் பண்ணிடணும். ஸ்நானம் பண்ணிவிட்டு சாமி கும்பிட்டாங்கன்னா அதனுடைய பலன் பல நூறு தோஷத்தை நிவர்த்தி பண்ணக்கூடியது. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, இந்த கார்த்திகை மாதத்தில் மட்டும்தான் மனிதர்களாகிய இல்லை நீங்கள் எந்த நீர்நிலையில் குளித்தாலும் யார் வேணாலும் வச்சுக்கலாம், யார் வேணாலும் இந்த கார்த்திகை மாதத்தில் மட்டும் கார்த்திகை 1லேருந்து 30ஆம் தேதிக்குள்ளே எந்த நீர்நிலை, அதாவது வீட்டில் குளித்தாலும் சரி, குளத்தில் குளித்தாலும் சரி, ஆற்றுல குளித்தாலும் சரி, கடலில் குளித்தாலும் சரி, எங்கே குளித்தாலும் சூரிய உதயத்துக்கு முன்னாடி நீங்கள் 5:50க்குள்ளே குளித்து முழுகிட்டு குளித்து முடிச்சுட்டு சாமி கும்பிட்டுறணும். சூரிய உதயத்துக்கு அப்புறம் இந்த பலன் அளிக்காது. என்ன விஷயம்னா, சிவபெருமான் ஒரு வாக்கு கொடுத்துருக்காரு. கார்த்திகை மாதத்தில் யாரெல்லாம் சூரிய உதயத்துக்கு முன்னாடி குளிச்சுட்டு என்னை வழிபடுறாங்களோ இல்லை என்னோடய வாரிசுகளை வழிபடுறாங்களோ அவங்க அத்தனை உயிரினத்துக்கும் இந்த உலகத்தில் எதெல்லாம் புண்ணிய நதின்னு போற்றப்படுதோ அத்தனை நதியிலையும் குளித்த புண்ணியம் அவங்கள போய் சேரும் அப்படின்னு அவர் அருள்வாக்கு கொடுத்துருக்காரு.
அதனால தான் இந்த கார்த்திகை மாதம் பார்த்திங்கன்னா ஊருக்கு ஊர்
துலாஸ்தானம்னு நடக்கும், இல்லை முழுக்குன்னு நடக்கும். இந்த மாதிரி புண்ணிய நதிகளில் நீராடுற விசேஷமான சங்கமித்ரா அப்படின்ற மாதிரி சில நிகழ்ச்சிகள்லாம் நடக்கும். அதனால தான் இந்த புண்ணிய நதிக்கரை ஓரம் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதத்தில் ஏதோ ஒரு நிகழ்ச்சி மூலயமா கங்கை நீராடல், இல்லை காவிரி நீராடல், இல்லை துலாஸ்தானம் அப்படின்னு பல நிகழ்ச்சிகள் நடத்துவாங்க. அதே மாதிரி இந்த மாலை போட்டவங்களாம் இந்த கார்த்திகை மாதத்தில் சூரிய உதயத்துக்கு அப்புறம் குளிக்கிறதுல எந்த பலனும் கிடையாது. ஏன் இதை சிவபெருமான் இந்த மாதிரி ஒரு வாக்கு கொடுத்துருக்காருன்னா, காசு இருக்கிறவங்க, இல்லை பொருளாதாரம் இருக்கிறவங்க, இல்லை வசதி இருக்கிறவங்க தான் காசி, ராமேஸ்வரம், இந்த மாதிரி கங்கா, யமுனா இந்த மாதிரி தேடி போய் புண்ணிய நதிகளில் நீராட முடியும். இந்த கார்த்திகை மாதத்தில் அதிகாலத்தில் எல்லோரும் வீட்டில் தான் இருந்திருப்பாங்க. இப்போ 3 ஷிஃப்ட்டு ஒர்க்கு, 8 மணி நேரத்துக்கு ஒரு ஷிஃப்ட்டு அப்படின்னு 3 ஷிஃப்ட்டு ஒர்க்கு, நைட் ஷிஃப்ட்டு, பகல் ஷிஃப்ட்டு அப்படின்னு இருக்குது. முன்னாடிலாம் எல்லோரும் 6 மணிக்கெலாம் வீட்டுக்கு வந்துடுவாங்க விவசாய வேலை செய்கிறவங்களாம். அதே போல் இந்த ஐப்பசி, கார்த்திகை, இந்த மார்கழி இந்த மாதம்லாம் அவங்கெல்லாம் வீட்டிலே தான் இருப்பாங்க. அதனால தான் இந்த கார்த்திகை மாதம் மக்கள்லாம் வீட்டில் மழையில் இருப்பாங்க அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு வசதியை கடவுள் செஞ்சு கொடுத்துருக்காரு. கார்த்திகை மாதம் விடுமுறையில் எல்லோரும் வீட்டில் இருப்பாங்க. விடுமுறைனா விவசாயம் தானே. அப்போ முன்னாடி விவசாயத்துக்காக உருவாக்கப்பட்டது தான் பஞ்சாங்கம். முதல்ல ஒரே ஒரு விஷயம் தெரிஞ்சுங்க, பஞ்சாங்கம் உருவாக்கப்பட்டது ஆரம்பத்தில் விவசாயத்திற்காகவும் கோவில் கட்டுவதற்காகவும் மட்டுமே பஞ்சாங்கம் உருவாக்கப்பட்டது. அது மனசில் நல்லா வச்சுங்க. சரி, விஷயத்துக்கு வரும். இந்த கார்த்திகை மாதத்தில் எல்லாம் மழை காலத்தில் வீட்டில் இருப்பாங்க. அவங்க இந்த மாதிரி துலாஸ்தானம் இந்த மாதிரி நேரத்தில் பண்ணிக்கிட்டோம், அவங்க பாவங்கள்லாம் போக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வாக்கை கொடுத்துருக்காரு. அப்புறம் இன்னொரு விஷயம் கேட்டுங்க, இந்த கார்த்திகை மாதத்தை எதனால் தெய்வ திருநாளாக கொண்டாடுறோம் அப்படின்னா, உலகுக்கெல்லாம் படி அளக்கக்கூடிய சூரிய பகவான் கார்த்திகை மாதத்தில் தான் நீச்ச வீட்டிலேருந்து மெல்லமாக எழுந்திரிச்சு அடுத்த ஸ்டெப்பை எடுத்து வைக்கிறார். நீச்ச வீடு என்பது சூரிய பகவானை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய ஆற்றலை 90% இழந்த இடம்தான் நீச்ச வீடு. அதாவது அவருடைய ஆற்றல் அப்படிங்கிறது ஒரு உதாரணம் சொல்கிறேங்க இல்லைங்களா. அவருடைய ஆற்றல் உச்சமாக இருக்கும்போது சித்திரை மாதம் எப்படி இருக்குது பார்த்தீங்களா, 1 மணி வரைக்கும் நம்ம முழிச்சிட்ருக்கோம். அவருடைய ஆற்றல் அப்போ முழுமையாக இருக்கும். இப்போ ஆற்றல், அவருடைய ஆற்றல் ரொம்ப கம்மியாக இருக்கும் இந்த ஐப்பசி மாதத்தில். ஐப்பசி மாதம் முடியும் இஞ்சி ஐப்பசி முடிஞ்சு கார்த்திகை 1ஆம் தேதி தான் அவர் துலா ராசிலேருந்து விருச்சிக ராசிக்கு போவார். அதனால தான் அந்த மாதத்தை கொண்டாடுறோம். ஏன்னா ஊருக்கே உலகத்துக்கே ஒளி கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் வந்து நீச்சமானுச்சுன்னா என்ன ஆகும்?
அவருடைய ஆற்றல்லாம் அந்த துளாராசியில் இழந்து, நீச்சமாக இழந்து திரும்ப புத்துயிர் பெற்று ஸ்டார்ட் ஆகிற ஒரு இடம்தான் விருச்சிக ராசி மண்டலம். அது உள்ளே தான் காத்தால உள்ளே போகிறாரு நாளைக்கு காலையில், அதாவது கார்த்திகை 1ஆம் தேதி. இந்த மாதிரி போகிற அவரை நம்ம எல்லோரும் வரவேற்று கும்பிட்றதுக்காக தான் அந்த கார்த்திகை மாதமே பிறந்திருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். அதே போல் இந்த கார்த்திகை மாதத்தில் தான் சிவபெருமான் தன்னோட நெற்றிக்கண்லேருந்து தீ ஜுவாலைகளை 6 விதமாக ஆற்றில் இறக்கிவிட்டு அந்த ஆற்றுலேருந்து உருவானவர்கள் தான் கார்த்திகை பெருமான், முருகப்பெருமான். 6 முகனாக உருவான நாள் தான் இந்த கார்த்திகை மாதம். இந்த கார்த்திகை மாதத்துக்கு அவ்வளோ சிறப்புகள் உண்டு. இந்த கார்த்திகை மாதத்தில் தான் முருகப்பெருமான் உண்டான நாள், ஒரு உண்டான மாதம். அதே போல் இந்த கார்த்திகை மாதத்தில் ஞாயிற்றுக்கிழமையில் சிவபெருமானுக்கும் அம்பாளுக்கும் விரதம் இருந்தீங்கன்னா கணவன் மனைவி பிரிஞ்சிருக்கிறாங்களோ, ஏதோ ஒரு சூழ்நிலையில் பிரிஞ்சிருப்பாங்க, அவங்கெல்லாம் ஒன்று சேரலாம். அதே போல் இந்த சோமவார விரதம் அப்படிங்கிறது இந்த கார்த்திகை மாதத்தில் தான் சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும். திங்கக்கிழமை சிவபெருமானுக்கு சூப்பரான அர்ச்சனை அபிஷேகம்லாம் நடக்கும். அதெல்லாம் கலந்துக்கிட்டு அன்னதானம்லாம் பண்ணுங்க, இல்லை அன்னதானம் வாங்கி சாப்பிடுங்க. இதெல்லாம் ரொம்ப வாழ்க்கையை, உங்கள் வாழ்க்கையை உயர்த்தும், உங்களோட தோஷத்தெல்லாம் குறைக்கும். அதே போல் இந்த கார்த்திகை மாதம் திருவண்ணாமலை கிரிவலம் வந்து பௌர்ணமி அன்னைக்கு திருவண்ணாமலையில் கிரிவலம் வந்து சிவபெருமானை தரிசனம் பண்ணிங்கன்னா உங்களோட பூர்வ தோஷமெல்லாம் நிவர்த்தி ஆகும். இது எல்லாமே இந்த கடவுள் நம்பிக்கை இருக்கிறவங்களுக்கு தான். கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்களுக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன். ஏன் எப்போதும் சூரியன் அடித்து கொளுத்துகிற வெயிலை இந்த மாதத்தில் மட்டும் அவரால் கொளுத்த முடியல? அவருக்குன்னு ஒரு தனி சக்தி இருக்குல்ல, ஏன் அந்த சக்தியை இந்த மாதத்துல காட்ட முடியல? அப்போ சூரியனையும் இயக்கிறதுக்கு ஒரு தலைவர் இருக்கார்ல உலகத்தில், அவர் தான் சிவன். இப்படி பல விளக்கங்கள் கொடுக்கலாம். இருந்தாலும் பதிவு ரொம்ப பெருசாக போகும். இதுக்கே 8 நிமிஷம் 9 செகண்ட் ஆகிடுச்சு. நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். அடுத்த பதிவில் பார்ப்போம். வாழ்க வளமுடன்.